என்னங்க சாரியோட இருக்குன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டில் கல்யாண காலம் வந்துடுச்சுங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷன் இருக்குது. அதுக்காக இந்த ரெண்டு சாரியுமே வந்து நான் எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ தான் எங்கள் வீட்டில் இருக்க மூணு பேருமே, சாரி நாலஞ்சு பேருமே வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது எந்த சாரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சாரியா இல்லை இந்த சாரியா உங்களுக்கு எது பிடிச்சிருக்கணும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்று பிறநாள் கொண்டாடும் துர்காஸ்ரீ அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் தங்கம். ஆஹ் இன்னைக்கு மதியம் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சாமி கும்பிடும் போதும் சமைக்கும் போதும் எதுக்குங்க உங்களுக்கு இந்த ஹேர் ஸ்டைல்னு சொல்லிட்டு. தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் சமைக்கும் போதும் நீங்கள் பார்க்கல, நான் சாமி கும்பிடும் போதும் நீங்கள் பார்க்கல. சமைச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு என் தங்கச்சி சர்வீஸ் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க இந்த ஹேர் ஸ்டைல் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் நான் போட்டு விடுறேன்னு போட்டு விட்டாங்க. சரி அப்படியே வந்து வீடியோ பண்ணிட்டேன். நம்ம ஒருத்தர் போட்டு விட்டாங்க ஆசையாக நமக்கு போட்டு விட்டது வந்து அவங்க முன்னாடியே இல்லை இல்லை எனக்கு இது பிடிக்கல வேண்டான்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அதனால தான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வீடியோ பண்ணிட்டேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, இதை கிளியர் பண்ணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். மறக்காமல் இந்த ரெண்டு சாரியில் எது நல்லா இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.